கமலையா வந்து Karnataka உச்சநீதிமன்றத்தில் இப்போ ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்காரு. அதாவது தக் லைஃப் திரைப்படத்தை வந்து எந்தவித இடையூறுமின்றி Karnataka மாநிலத்தில் திரையிடுவதை உறுதி செய்ய கோரி நம்ம கமலையா வந்து Karnataka உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காரு. ப்ரமோஷன் நிகழ்ச்சியின் போது தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு கமல்ஹாசன் பேசிய நிலையில் Karnataka திரைப்பட வர்த்தக சபை வந்து Karnatakaவில் தக் லைஃப் திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு தடை போட்டிருந்தாங்க. இப்போ அதுக்காக தான் கமலையா வந்து கேஸ் போட்டிருக்காரு. அங்கே ரிலீஸ் ஆகலைன்னா ஒன்றும் குடிமொழிகிறாது, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு கமலையா கெத்தாக சொல்லுவார்னு பார்த்தா அங்கேயும் ரிலீஸ் ஆகிறதுக்கு கேஸ் போடுறாரு. அது இல்லாமல் இன்னொரு செய்தியும் வெளியாகிட்டுருக்கு. அதாவது தக் லைஃப் படத்தை வெளியிட்டால் கொளுத்துவோம் அப்படின்னு ஒரு செய்தி. கமல்ஹாசன் எஸ்டிஆர் நடிப்பில் இந்த வாரம் வெளிவர இருக்கும் தக் லைஃப் Karnatakaவில் வெளியிட்டால் தியேட்டரை கொளுத்துவோம் அப்படின்னு கன்னட அமைப்பைச் சேர்ந்த தலைவர் நாராயண கவுடா வந்து கூறியிருக்காராம். அதுதான் இப்போ பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கான். கன்னட மொழிக்கு எதிராக கமல் பேசியதே இதற்கான காரணம், வசூல் ரீதியாகவும் பெரும் நஷ்டத்தை சந்திக்க உள்ளது அப்படின்னு தான் இப்போது செய்திகள் எல்லாம் வெளியாகிட்டுருக்கு. எனக்கென்னமோ கமலையா வந்து திட்டமிட்டே தக் லைஃப் படத்தோட ப்ரொமோஷனுக்காகவே இப்படி பண்ணியிருக்காரோன்னு தோணுது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத.